ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேக்ரவுண்டை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க யார் வீட்டில் இருக்கோம் அப்படின்னு. பெரியம்மா வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. பெரியம்மா வீட்டுக்கு வந்துட்டு போய் ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு. ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க மூணு நாளாக. பேங்க்குக்கு போகிற வேலை இருக்குது, பெரியப்பாவை கூட்டிகிட்டு போகணும், அதனால் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. வரதுக்கே டைம் இல்லை. இன்றைக்கி தான் வந்து டைம் கிடச்சிச்சு.
டைம் கரெக்டாக இருக்கும் டைமு.
ஆ வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பெரியம்மா வீட்டில் தான் இருந்தாங்க, ரெடியாக இருக்காங்க பெரியப்பாவும். பேங்க்குக்கு போயிட்டு வந்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது. ஆனால் ஒர்க் இருக்குதாம்மா சக்தி அவர்களுக்கு, அதனால் கிளம்பிடுவோம். பெரியம்மா டீ வச்சுட்டு இருக்கிறாங்க.
என்னங்க
மஞ்சள் பொடி
மஞ்சப்பொடிங்களா?
கேட்டீங்களா?
ஆமாங்க.
அதான் வாங்கியாச்சுங்க.
அதுல இந்த பக்கம் பார்க்கங்காட்டி என்னமோ போட்டுருந்துச்சுங்களா, அதுக்கு தான் கேட்டேங்க. இதில் பார்க்கங்காட்டி மஞ்சள் தெரிஞ்சுதுங்க.
தேங்காய் எண்ணெய்
ஏங்க நீங்களா இன்னும் காலையான் இருக்குதுங்களா?
அது தலை போட்டு காய்ச்சினது.
தலை போட்டு காய்ச்சிருந்துங்களா?
ஆ
காய்ச்சினா மயிரெல்லாம் கொட்டு போயிருங்களா எனக்கு.
நம்மளாம்
புதுசாக போட்டாலும் இது பாருங்க,
என்னமோ குழம்பு வச்சுக்குது. பருப்புங்க
எங்க பாருங்க ரசம் கீழே,
இது என்னங்க?
அது பருப்பு தாங்க.
ம்
சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இங்கே வாருங்க, பெரியம்மாவுக்கு வாழைப்பூ ஒன்று கொண்டு வந்தேன். காய்கறி இல்லை, நல்ல வேலை நான் கொண்டு வந்தேன்.
பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கிறாங்களாம்மா?
நல்லா இருக்கிறாங்க.
அம்மா வழி கொண்டு போயிட்டாங்களா?
ஆ நம்ம மரத்தில் உடைச்சது வாழைப்பூவு,
வாழைப்பூவா?
நம்ம மரத்தில்.
ஆ வாழை நாளைக்கு தான் போவேன்.
காது கேட்கல.
மரத்தில் இருக்குதுக்கா. காய் இனிச்சா? என்ன வேலை
ஆ தெரியலையே, அது தெரியாது,
என்ன வேலை? காய் வந்திருக்குமில்ல தெரியுமா?
அம்மாவுக்கு தான் தெரியும். இங்கே பாருங்க, எங்கள் பெரியம்மா கத்திரிக்காய் பறித்து வச்சிருக்கிறாங்களாமா. ஃப்ரெண்ட்ஸ், பிளாக் டீ குடிக்கலாம் வாங்க.
அப்புறம் மேனேஜர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்தாரு. அவர் காசு போட்டு கொடுத்தாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொடுக்குறேன்.
இங்கெல்லாம் வீடு ஆகிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி சுற்றி வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க,
தையல் தையல் இருக்குது. ஏன்னா ஏன்னா தையல் வேணால் இருக்குது. அது நிறைய இருக்குது.
தெரியுதா?
ம் சரி.
ஊரே மாறின மாதிரி இருக்குது. வீடு பெரிய பெரிய வீடாக கட்டவும் ஊரே வேற ஊர் மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஓட்டு வீடு தான் இருக்கும். அங்கங்கே ஓட்டு வீடு, சாலை வீடு அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த லைன் ஃபுல்லாக தார்ஸ் வீடு ஆனதுனால வீதியே வேற மாதிரி இருக்குது வித்தியாசமாக.
ஏ அப்பா எடுத்து பாப்பா டப்புன்னு வந்துட்டான் அவன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிச்சிட்டு பெரியப்பாவை பேங்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க.
ஹலோ ஹலோம்மா. ம்.
யாருக்கெல்லாம் பிளாக் டீ பிடிக்கும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோ வந்தாச்சு. எங்கள் பெரியப்பா வருங்க, எப்படி படுத்துக்கிறாரு, கிளம்பிட்டாங்க.
நமக்கு.